ஆகாஷ் வந்து அனு கிட்ட இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை என்னங்கிறத நம்ம கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிச்சு அந்த மது கூட ராகவுக்கு கல்யாணம் ஆகாத ஏதோ ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அனு இருந்துகிட்டு, ஏன் ஆகாஷ் இதுக்கு முன்னாடி மது வந்து இருந்தாங்கல்ல, அங்க போயிட்டு விசாரிச்சோம்னா உண்மை என்னங்கிறது வெளியில வந்துரும், ராகவோட உண்மையும் என்னங்கிறது கண்டுபிடிச்சிடலாம், அப்போ மதுவும் ராகவோட கல்யாணத்தையும் நம்ம நிறுத்திடலாம், இதுதான் நம்மளுக்கு ஒரு நல்ல ஐடியா, நம்ம போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த டைம்ல ராகவ் வந்து ஆஃபீஸ் போறேன்னு சொல்லிட்டு அபி கிட்ட போயிட்டு, அபி நீ கிளம்பிட்டியா, நம்ம ரெண்டு பேரும் ஆஃபீஸ் போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அபி இருந்துகிட்டு, நான் இன்னைக்கு ஆஃபீஸ்லாம் வரலைங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாத மாதிரி இருக்கு, இன்னைக்கு பொட்டிக்கு வந்து நான் லீவ் போடலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே இருந்துக்கிறாங்க. ராகவ் வந்து ஆஃபீஸ் போனதும் இந்த அபியை கேள்வி யாராவது கேட்டாங்கன்னா கண்டிப்பா மனசு மாறத்துக்கு சான்ஸ் இருக்கு, அதனால நம்மளே ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு புது நம்பர்ல இருந்து கால் பண்ணிட்டு ராகவ் வந்து குரல் மாத்தி, இது வந்து உண்மை நெஞ்சாங்களா, ராகவ் வீட்டுல ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க போயிட்டு கேள்வி கேட்க முடியுமா அப்படின்னு சொன்னதும் அங்க இருக்க பிரஸ் வந்து ராகவ் வீட்டுக்கு போறாங்க.
ஒரு ஏங்க
ராகவ், நீங்க வீட்டுல ஒய்ஃப் வச்சுக்கிட்டு எப்படி இன்னொரு பொண்ணை வந்து கூட்டிட்டு வந்து வச்சிருக்கீங்க, அதுவும் இல்லாம நீங்க கல்யாணம் பண்ண போறீங்கிற ஒரு நியூஸும் வந்திருக்கு.
அந்த
டைம்ல ராகவ் வந்து மனசுக்குள்ளேயே, ஆஹா இவங்க சூப்பரா கொஸ்டின் கேக்குறாங்க, எப்படி இந்த அபிக்கு கோவம் அதிகமா வரும், கண்டிப்பா ஏதாவது ஒரு பதில் சொல்லதான் போறா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அபி வந்து எதுவுமே பேசாம நின்னுட்டு இருக்காங்க. இந்த கேள்வினால அபி மனசு மாறினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. Thank you.